கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்முடைய இரத்தத்தை சிந்தி நமக்கு கொடுத்த விலையேறப்பெற்ற அன்பளிப்பு தான் மன்னிப்பு. பிரசித்தி பெற்ற சுவிசேஷகரான பில்லி கிரஹாமை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய அடக்க ஆராதனையில் அவருடைய மூன்றாவது மகளாகிய ரூத் கிரஹாம் என்கிறவங்க அவங்களுடைய தகப்பனை பற்றியதான ஒரு சாட்சியை சொல்லியிருந்தாங்க. என்ன சாட்சி சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ரூத் கிரஹாம் பில்லி கிரஹாமுடைய மூன்றாவது மகள். இருபத்தோரு ஆண்டுகள் திருமண வாழ்க்கைக்கு பின்பு அவங்க விவாகரத்து பெற்று தனிமையாக இருந்தாங்க. அவங்க விவாகரத்து ஆன பின்பு அவங்களுடைய தாயும் தகப்பனும் அவங்களிடத்துல நீ மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையை புதுப்பித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, தவறான முடிவுகள் எடுத்ததன் காரணமாக தகப்பனுடைய தாயுடைய அறிவுரை இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் விருப்பம் இல்லாத ஒரு நபரை என்ன செஞ்சாங்கன்னா தேர்வெடுத்து புத்தாண்டு இரவு அன்னைக்கு அவங்க திருமணம் செய்து கொண்டாங்க. தகப்பனுக்கும் தாய்க்கும் குடும்பத்தாருக்கும் யாருக்கும் தெரியாமலே திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணம் செய்து கொண்ட பின்பு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக தன்னுடைய தவறை அவங்க ஒத்துக்கொண்டாங்க. எப்படின்னா, அவங்க பண்ணது மிகப்பெரிய தவறு, தவறான ஒரு நபரை தெரிந்து கொண்டாங்க அப்படிங்கிறத அவங்க அறிந்து கொண்டாங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஐயோ நம்மளுடைய தகப்பனையும் தாயையும் நம்ம இவ்வளோ தூரம் அவமானப்படுத்திட்டோமே, இவ்வளோ உலகமே முழுவதுமாக கண் கண்காணித்து கொண்டிருக்கிறதான உலக பிரசித்தி பெற்ற சுவிசேஷகரான நம்மளுடைய தகப்பனுடைய நம்ம பேரை கெடுத்துட்டோமேன்னு சொல்லி அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. யார்கிட்டேயுமே பேசலை, யார்கிட்டேயுமே எதையுமே சொல்லலை. தன்னுடைய சகோதரிகளாக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், தகப்பனாக இருக்கட்டும், யார்கிட்டேயும் எதுவுமே சொல்லவே இல்லை. குறிப்பிட்ட நாள் வரும்போது சரி நம்மளுடைய அம்மா அப்பா கிட்ட போய் நம்ம இதை சொல்லலாம், நமக்கு இது நம்மளுடைய பிரச்சனைக்கான ஒரு தீர்வை நம்ம காணலாம் சொல்லிட்டு அவங்க நினைத்து கொண்டு அவங்க வீட்டுக்கு திரும்பி வராங்க. திரும்பி வரும்போது அவங்களுடைய வீடு அவங்களுடைய வீடு ஒரு மலையின் மேலே உள்ள உச்சியில் இருந்தது. அப்போது தன்னுடைய வண்டியை, தன்னுடைய நான்கு சக்கர வாகனத்தை அவங்களே ஓட்டிக்கொண்டு மலை மேலே மெதுவாக பயணித்து தன்னுடைய தகப்பனோட வீட்டுக்கிட்ட நெருங்கி வந்துட்டாங்க. நெருங்கி வந்ததும் அவங்களோட அப்பாவை தூரத்தில் பார்க்குறாங்க. அவங்க அப்பா தன்னுடைய கையை பின்பக்கமாக கட்டி கொண்டு நின்று கொண்டு இருந்தாங்க. வாகனத்தை விட்டு பில்லி கிரஹாமுடைய மகளான ரூத் கிரஹாம் அவங்க இறங்கும் போது அவங்களுடைய அப்பாவோட முகத்தில் எந்த ஒரு கோபமோ கவலையோ துக்கமோ எரிச்சலோ எதுவுமே இல்லாமல் சிரித்த முகமாக அவங்க அப்பா சொன்ன ஒரு வார்த்தை, welcome home, அதாவது வீட்டிற்கு உன்னை அன்புடன் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரூத் கிரஹாம் அவங்களுடைய சாட்சியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய தகப்பனுடைய முகத்தில் தகப்பனுடைய பேச்சில் எந்த ஒரு கடிந்து கொள்ளுதலோ, நீ குற்றவாளின்னு சொல்லி எங்கள் அப்பா என்னை தீர்க்கலை, அவருடைய முகத்தில் எந்த ஒரு கோபமோ எரிச்சலோ கண்டம்னேஷன், அதாவது நியாய தீர்ப்போ அவருடைய முகத்தில் இல்லை. மாறாக அவருடைய அவருடைய முகத்தில் அன்பும் அமைதியும் பாசமும் தான் இருந்தது. எங்கள் அப்பா கடவுள் கிடையாது, ஆனால் எங்கள் அப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இருப்பாருங்கிறத அன்னைக்கு எனக்கு காமிச்சாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டிருக்கும் போது தன்னை நோக்கி யாருமே சொல்லலை, இயேசுவே என் பாவத்தை மன்னியும் சொல்லி யாருமே இயேசுக்கிட்ட சொல்லலை. ஆனாலும் இயேசு அவர் அங்கிருந்த ஜனங்களை பார்த்து பிதாவை நோக்கி சொல்கிறாரு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள்னு சொல்லி சொன்னாங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த குணாதிசயத்தை பில்லி கிரஹாம் தன்னுடைய மகளுக்கு வெளிப்படுத்தினாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவினுடைய குணாதிசயமாகிய மன்னிப்புங்கிற குணத்தை நம்மளுடைய நண்பர்களாக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், இல்லை பிள்ளைகளாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், யார் மேலேயாவது நம்மளோட நமக்கு கசப்பு இருக்குமானால், வைராக்கியம் இருக்குமானால், வெறுப்பு இருக்குமானால், மன்னிக்க முடியாத பகை இருக்குமானால், அதை நம்ம மன்னிக்கும் பொழுது நாம் அவர்களுக்கு நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.